மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நந்தினி வந்து வந்துட்டாங்க. ராமச்சந்திரனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாறன் எப்படி இருந்தாலும் நான் தான் ஜெயிக்க போகிறேன், வீரா கழுத்தில் நான் தான் வந்து நினச்சதை வந்து கட்ட போகிறேன்னு அரவிந்த் வந்து கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க. மாறனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்பப்போ வந்து தாலியை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சூர்யா வந்து பேசுகிறாங்க, நான் சொன்னதை அப்படியே செஞ்சிருங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இந்த பக்கம் வரப்ப, என்னடி நீ தான் அவனுக்கு ஐடியா கொடுக்குறியா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சொன்னால் தான் நீ எதுவுமே கேட்க மாட்டேங்கிறியே. அதுக்கு ஏய் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எல்லா விஷயமும் இருக்கும். முதல்ல நீ என் ஃப்ரெண்டா இல்லை மாறன் ஃப்ரெண்டா? உண்மை யார் பக்கம் இருக்கோ அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், மற்றபடி ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகும்போது எப்படி உண்மையிலேயே வந்து அரவிந்த் தப்பானவரா இல்லை சூர்யாலாம் யார் மேலேயும் இவ்வளோ சீக்கிரம்லாம் நம்பிக்கையெல்லாம் வைக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லி தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீரா வந்து திங்க் பண்ணுற மாதிரி தெரியுது. மாறன் நினச்சி நினச்சி வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம நந்தினி இருக்காங்களே, அரவிந்தோட லவ்வர், அவங்களுக்கு வந்து முழிப்பு வந்து வந்துடுது. அவங்க எப்படியோ வந்து மண்டபத்துக்கு வந்து வேக வேகமாக வந்துடுறாங்க. வந்துட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து தாலி எடுத்து வீரா கழுத்தில் நான் தான் கட்ட போகிறேன், இனிமேட்டு இந்த விஷயத்தை யாராலையும் வந்து மாற்றவே முடியாதுன்னு சொல்லி சந்தோஷமாக வந்து வீரா கழுத்தில் தாலி கட்டுறதை வந்து இனிமேட்டு என்னால் தடுக்கவே முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீராவுக்கு பின்னாடி நிற்கலான்னு இருக்காங்க. எதுக்கு மாறா நீ அந்த பக்கம் நின்றுட்டு இருக்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லி கண்மணி வந்து மாறனை அந்த பக்கம் நிற்க சொல்கிறாங்க. சூர்யா வந்து என்னப்பா அதை மிஸ் பண்ணுறியே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா என்ன பண்ணுறது, விதியை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு மாறனையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீரா ஒரு பக்கம் கரெக்டாக வந்து தாலி கட்டும்போது நிறுத்துங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம நந்தினி வந்தோடனே பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. இவ எப்பட்றா இங்கே வந்தா அப்படின்னு சொல்லும்போது வீராவுக்கு ஒரு ஷாக்காகவே இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே வந்து இவங்களை பற்றி சொன்னது எல்லாருமே வந்து பொய்ன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. ஆனால் அவங்க வந்து எல்லா உண்மையும் போட்டு சரமாரியாக வந்து உரைக்கிறாங்க. நான் இப்போ கர்ப்பமாக இருக்கேன், இதுக்கு முழு காரணமும் வந்து அரவிந்த் தான் அப்படின்னு சொன்னோன்னே யாருக்குமே ஒன்றும் புரியல. என்னப்பா சொல்கிற, இது எல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி நம்ம ராகவன்லேருந்து சூர்யாலேருந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம், இதை வச்சு தான் வந்து மாறனுக்கும் வீராக்கும் கல்யாணம் வந்து பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, சார் இது எல்லாம் பொய் சார் அப்படின்னு நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க. எனக்கு இதில் துளி கூட நம்பிக்கை இல்லை, அப்படியெல்லாம் இந்த கல்யாணம்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. உன் பக்கம் நியாயம் இருக்கா, இல்லை நீ வேணும்னே இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட வரியான்னு எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவன் வேற இது மாதிரி பிரச்சனை வேற மாட்டிக்கிட்டானே, இப்போ என்ன பண்ண போறான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அரவிந்தோட அப்பாவும் அம்மாவும்.
என்னமா நினச்சிக்கிட்டு இருக்க? உனக்கு வேணும்னா நாங்கள் காசு கொடுத்துட்றோம், அதுக்குன்னு தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. என்னது காசை கொடுக்குறீங்களா? அவ ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கா. எங்கள் பொண்ணு அந்த வீட்டுக்கு வந்து நிம்மதியாக வந்து வாழ வேணாமா? நீங்கள் என்ன என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசாதீங்கன்னு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளியும் சூர்யாவும். உடனே வந்து இதுக்கான ஆதாரம் தானே, இவ்வளோ நேரம் ஆதாரம் இல்லாமல் இருந்துச்சு, ஆனால் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலேருந்து எல்லாத்தையும் காட்டிகிட்டு இருக்காங்க. இவர் என்னை ஏமாத்திட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏண்டா உனக்கு நான் என்னடா குறை வச்சேன் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து ஷாக் ஆகி அப்படியே திரும்பி நின்று பலமாக வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீ அப்பையிலேருந்து வந்து காசு பணம் வேணும் வேணும்னு ஒவ்வொரு செகண்டும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்களேடா, இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? நான் வீரா கிட்ட கூட சொல்லாமல் வந்து மறைச்சேன். என் பொண்ணு நிம்மதியாக இருக்கணும்னு தான் நான் வந்து இது எல்லாத்தையும் செஞ்சேன். அப்போனா இவங்க கேட்டதெல்லாம் உண்மையா சார்? இவங்க பொய் பித்தலாட்டமும் சொன்னாங்கம்மா. எனக்கு இப்போ தானே தெரியுது இவங்க இது மாதிரி செஞ்சிருந்தாலும் ஆச்சரியப்பதுக்கு எதுவும் இல்லைன்னு. சரியான சந்தர்ப்பம் கிடச்சிருச்சு, இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாத மாறா, அவளை தான் சொல்ல முடியும். அவளை எப்போ வேணாலும் சமாதானப்படுத்திக்கலாம். ஆனால் அவள் கழுத்துக்கு வேற யாரும் தாலி கட்டி திருப்பியும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், ஒன்றுமே பண்ண முடியாது. உன்னை கூடிய சீக்கிரம் புரிஞ்சுப்பாங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. அந்த இடத்துல மாப்பிள்ளையை பிடிச்சி டிஷன் விஷயம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஆமாங்க தப்பு நினச்சிச்சு, இது ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதான் நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து பேசுகிறாங்க. இவனை பற்றி ஏற்கனவே எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு, மாறன் நானும் கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் இந்த விஷயத்த வீராட்ட சொன்னால் வீரா வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டா. என்னது தம்பி சொல்லி ஒத்துக்க மாட்டேன்ட்டாளா அப்படின்னு சொல்லி நம்ம ஜெயலட்சுமி வந்து கடுப்பாயி வீராவை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. விடுங்க, யாராக இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்தில் நம்ப மாட்டாங்க தானே, நான் பொய் சொல்கிறேன்னு கூட நினச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது என்ன வீரா நடக்குது மாறன் சொல்லி ஏமா நீ நம்ப மாட்டேன்ட்ட அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப நானும் இது மாதிரிலாம் கேள்விப்பட்டேங்கிற மாதிரி சூர்யா வந்து பேசிடுறாங்க. இனிமேட்டு இந்த கல்யாணம் நடக்கிறதுல வாய்ப்பே இல்லை, நம்ம தான் ஆட்டத்தை வந்து கலைச்சி விடணும் அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து இப்படியெல்லாம் செய்வீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எனக்கு மாறன் வந்து வீட்டுக்கு வந்து வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன், வீரா கழுத்தில் தாலி கட்டக்கூடாதுன்னு. ஆனால் இப்படி ஒரு சம்பந்தத்தை என் தங்கச்சிக்கு வந்து நடத்தி வைக்கணும்னு நான் ஆசையே படலை. இந்த கல்யாணமே நடக்கக்கூடாது, உனக்கு போய் என் தங்கச்சியை தரேன்னு சொல்லியிருந்தான் பாருன்னு சொல்லி கண்மணி வந்து கோவப்படுறாங்க. இந்த கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லும்போது மணமேடையில் இது மாதிரி ஒரு நிகழ்வு வரவே கூடாது, இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி எல்லாரும் தீவிரமாக யோசிக்கும் போது அண்ணா நம்ம கையிலேயே வந்து மாப்பிள்ளை இருக்கும்போது வெளியில் என்ன தேட வள்ளி வந்து ராமச்சந்திரன்ட்ட பேசுகிறாங்க. யாரை சொல்கிறேன்னு ராமச்சந்திரன் கேட்டோன்னா வேற யாரை சொல்கிறேன், நீ சொன்னால் எல்லாமே நடக்கும், மாறனுக்கு தான் வீரா வந்து கேட்டால் அவன் பொறுப்பாக நடந்துப்பான்ல.